Bigg Boss Season nine தமிழ்ல இந்த பார்வதி கமருதீன் பிரச்சனை மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. பார்வதி கமருதீனை பற்றி திவாகர் கிட்ட சிறையில இருக்கும்போது அவன் என்கிட்ட சில்மிசம் பண்ணான், அன்வான்ட் டச்சஸ் பண்றான், எல்லை மீறி நடந்துக்கிறான், அவனுக்கான பவுண்டரிஸை நான் செட் பண்ணதுக்கு அப்புறமும் அவன் என்கிட்ட கேவலமா நடந்துக்கிறான் என்ற குற்றச்சாட்டுகளை கமருதீனுக்கு எதிராக அடுக்கி இருந்தாங்க. அத பொது வெளியில போட்டு திவாகர் அவர்கள் இன்னைக்கு ரம்யா ஜோவோடு நடந்த பிரச்சனையை சாக்கா வச்சு, கமருதீன் உன்னை பத்தி எனக்கு தெரியும், நீ எந்த அளவுக்கு பெண்கள்கிட்ட கேவலமா நடந்துக்கிறவன் அப்படிங்கிறத நான் இன்னைக்கு உன்கிட்ட இல்ல விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட இந்த வீக்கெண்டு நான் சொல்லதான் போறேன் என்று திவாகர் அவர்கள் பொதுவெளியில போட்டு இந்த பிரச்சனையை உடைத்திருந்தார். கமருதீன் அவருக்கு தெரிஞ்சு போச்சு, ரைட்டு, நம்மளை பத்தி இந்த பார்வதி ஏதோ ஒரு விஷயத்த திவாகர் கிட்ட தப்பா சொல்லியிருக்கா அப்படின்னு. உடனே பார்வதி அவர்கள் ரூமுக்குள்ள போயிட்டு உக்காந்து ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயையோ, திவாகர் கிட்ட நம்ம சொன்ன விஷயத்தெல்லாம் கமருதீன் கிட்ட திவாகர் சொல்லிட்டானே, இப்ப நம்ம எப்படி கமருதீனை ஃபேஸ் பண்றது அப்படின்னு அவங்க வந்து ஆழ்ந்த குழப்பத்துல மூழ்கிட்டாங்க. ஏன்னா சிறைக்குள்ள என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறது நிறைய பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு காட்டப்படல. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா படுத்திருந்தது, ஒன்னா உட்கார்ந்திருந்தது, அந்த புகைப்படங்கள் தான் இப்ப வெளியாயிருக்கே தவிர ரெண்டு பேரும் குறிப்பாக கமருதீன் பார்வதி கிட்ட எல்லை மீறி சில்மிசம் பண்ணதுக்கான எந்த விதமான வீடியோ ஆதாரங்களும் இல்ல. மாறாக பார்வதி கிட்ட இவன் தப்பா நடக்கலன்னு நம்ம சொல்ல முடியாது. பார்வதி இவனுக்கும் பார்வதிக்கும் நடுவுல ஒரு பவுண்டரியை செட் பண்றாங்க. நீயும் நானும் தோழர் தோழியா பழகிக்கலாம், நம்ம சிறைக்கு அப்புறம் நம்ம எல்லை மீறி போறோமோன்னு தோணுது, அதனால நம்ம இங்கேயே நிறுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு பவுண்டரியை செட் பண்றாங்க. அந்த பவுண்டரியை செட் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த Kamaruddin H O R N Y horny, நான் ரொம்ப மூடா இருக்கேன் அப்படின்னு பார்வதிட்ட எழுதி காட்டினது பலராலும் முகம் சுளிக்கப்பட்டது. கமருதீனை ஒட்டுமொத்த சமூக ஊடகங்களும் காரி துப்புச்சு. ஒரு பொண்ணு பவுண்டரி செட் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த பொண்ணுகிட்ட போய் இப்படி அத்துமீறி நடந்துக்கிறது எவ்வளவு கேவலமான விஷயம் என்ற கண்டன குரல்கள் இந்த கமருதீன் என்கிற காமருதீனுக்கு எதிராக எழுந்துச்சு. இந்த கமருதீன் பார்வதி விஷயத்துல நிறைய பேரு சமூக ஊடகங்கள்ல பார்வதி இடம் கொடுத்துட்டாங்க, கமருதீனை வந்து வைக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கணும், இவங்க இடம் கொடுத்ததுனாலதான் கமருதீன் இப்படி எல்லை மீறி அவங்க கிட்ட நடந்துகிட்டான். குறிப்பாக பார்வதியும் கமருதீனும் சேர்ந்து டைனிங் டேபிள்ல உட்காந்து கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் என்று இரட்டை வசனங்கள்ல எல்லை மீறி பேசியது பல பிக் பாஸ் ரசிகர்களை முகம் சுளிக்க வைத்தது. அப்ப பார்வதி தாங்க இடம் கொடுத்துட்டாங்க, கமருதீன் என்னங்க பண்ணுவாரு அப்படிங்கிற கேள்விகளை நிறைய பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. அவங்களெல்லாம் பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஒரு பெண் ஆரம்பத்துல ஒரு ஆணை நம்பி பழகுவா, பழகுனதுக்கு அப்புறம் அவன் தப்பு பண்றான், அவன் தவறா இருக்கான், அவன் கூட நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு பெண்ணுக்கும் நினைப்பதற்கான உரிமை இருக்கு. அப்படிதான் பார்வதி கமருதீன்கிட்ட இருந்து விலகி ஒரு பவுண்டரியும் செட் பண்ணாங்க. ஆனா அந்த பவுண்டரியை செட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் இவன் அவங்க கிட்ட எல்லை மீறி பழகுனானா இல்லையாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. இவன் அவங்கள அன்வான்டா டச் பண்றதோ, இவங்களை கட்டி பிடிக்கிறதோ, இல்ல முத்தம் கொடுக்கறதோ, அது மாதிரியான ஆதாரங்கள் கமருதீனுக்கு எதிராக இல்லை. மாறாக அவன் கையில காட்டி எழுதி காட்டிய விஷயம் மட்டும்தான் நமக்கு ஆதாரமாக கிடைச்சிருக்கு. ஆனா பார்வதி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, சிறையில இந்த கமருதீன் அப்படின்றவன் எல்லை மீறி அவங்க கிட்ட சில்மிஷத்துல ஈடுபட்டான் அப்படிங்கிறது தான். திவாகரும் அதே குற்றச்சாட்டை தான் கமருதீனுக்கு எதிராக வைக்கிறாரு. அப்போ உண்மையிலேயே சிறையில நடந்தது என்ன? பார்வதி சிறையை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் கமருதீன் கிட்ட இது எல்லை மீறி போய்கிட்டு இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒரு லிமிட்டோட பழகிக்கலாம், நம்ம பவுண்டரிஸை செட் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கே வர்றாங்க. அப்ப சிறைக்குள்ள பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நடுவுல ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அதை இந்த பிக் பாஸ் டீம் வெளியே காட்டாம மறைக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஒருவேளை கமருதீன் பார்வதி கிட்ட அத்துமீறி சிறைக்குள்ள நடந்துகிட்டு இருந்தா பார்வதி அவர்கள் இன்ஸ்டன்டா அந்த இடத்துலயே கேள்வி எழுப்பியிருக்கலாமே. பார்வதி ஒன்னும் ஒரு சாதாரண பெண்மணி கிடையாதுங்க. அவங்க தன்னை பெரியாரிஸ்ட் என்று அடையாளப்படுத்திக்கக்கூடிய ஒரு நபர். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஆண் பாவம் அப்படிங்கிற திரைப்படத்தை ப்ரொமோட் பண்றதுக்காக வந்த ரியோ கிட்ட அதென்ன ஆண் பாவம், பொதுவா பெண் தானே பாவமா இருப்பா, நீங்க என்ன டைட்டில் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு நக்கல் தோணியில பேசினவங்க தான் இந்த பார்வதி. அப்போ ஃபெமினிசம் பேசுற, பெரியாரிசம் பேசுற ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் நம்ம கிட்ட தப்பா நடந்துக்கிறான் அப்படிங்கிறப்ப அந்த இடத்துலயே அவனை நிக்க வச்சு நாக்க புடுங்கிட்டு சாவுற மாதிரியான கேள்விகளை எழுப்ப தெரியாதாதான் அப்படிங்கிறது தான் பல பேருடைய கேள்வியாக இருக்கிறது. இப்ப இந்த பிரச்சனை விஜய் சேதுபதி அவர்களுடைய காதுக்கு இந்த வீக்கெண்ட்ல வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஏன்னா திவாகர் இந்த கமருதீனை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட ஜெயில பார்வதி கிட்ட இவன் அத்துமீறி நடந்துகிட்டான், இதுக்கு என்ன சார் தீர்ப்பு சொல்ல போறீங்க அப்படின்னு திவாகர் கேட்க போறதா திவாகரே சொல்லியிருக்கான். இந்த திவாகர் என்கிற தர்பூசணியை பார்த்து நம்ம நாக்க புடுங்கிட்டு சாவற மாதிரி கேட்கணும்னு நினைக்கிறது என்னன்னா, ஏன்டா ஒரு பொண்ணு வந்து ஒருத்தன் அன்வான்ட் டச்சஸ் பண்றான், என்கிட்ட தப்பா நடந்துகிட்டான் அப்படின்னு சொல்றத ஒரு பொது வழியில எல்லாருக்கும் முன்னாடியும் போட்டு உடைக்கிற அப்படின்னா நீ எவ்வளவு பெரிய மானங்கட்டவனா இருப்ப. பார்வதி மேல இந்த விஷயத்துல நமக்கு சந்தேகம் வர்ற இடம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். இந்த திவாகர் அப்படின்றவன் பார்வதியோட ஒண்ணுக்கு முன்னா பழகிட்டு வந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வந்து பிரிஞ்சிடறாங்க. அப்ப பார்வதி திரும்ப திவாகரோட பேட்சப் பண்றதுக்கு இந்த கமருதீனை பலிகடா ஆக்கிருச்சோ அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு எழுது. ஏன்னா இந்த கமருதீனும் திவாகரும் ஏகப்பட்ட பிரச்சனைக்கு நடுவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. விட்டா அடிச்சுக்கிட்டு செத்துருவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பகை முத்தி போயிருக்கு. அப்ப திவாகரை நம்ம கூட திரும்ப சேர வைக்கிறதுக்கு திவாகர் கிட்ட நம்ம என்ன சொன்னா திவாகர் நம்ம கூட சேருவாரு அப்படின்னு யோசிச்சு, சரி கமருதீன் தான் திவாகருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய எதிரி, அப்ப கமருதீன் நம்ம கிட்ட தப்பா நடந்துகிட்டான் அப்படின்னு திவாகர் கிட்ட சொன்னோம்னா திவாகருடைய ஈகோ சாட்டிஸ்ஃபை ஆகி நம்ம கூட திரும்ப பழகுவதற்கான, நம்ம பேச்ச கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு திவாகரையும் கமருதீனையும் வச்சு ஒரு கேமை பார்வதி விளையாடி இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எழுது. ஏன்னா கமருதீன் போய் கேட்கிறான், நான் உன்கிட்ட ஜெயில என்னமா நடந்துகிட்டேன் தப்பா சொல்லுமா, நீ தான் அவன் நடந்துகிட்டது உண்மை அப்படின்னா அவன்கிட்ட சொல்ல வேண்டியதானே. டேய் நீ என் மேல கை வச்சியா இல்லையாடா, அந்த இடத்துல கை போட்டியா இல்லையாடா, இல்ல நீ எனக்கு முத்தம் கொடுத்தியா இல்லையாடா, அப்போ அன்வான்டா டச் பண்ணியா இல்லையாடா அப்படின்னு கமருதீனை பார்த்து கேட்கறதுக்கு பார்வதிக்கு என்ன வாயில சுளுக்கா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுதுல. நீ பாதிக்கப்பட்டிருக்க அப்படின்னா சம்பந்தப்பட்டவன் வந்து கேட்கிறப்ப செருப்பு பிஞ்சிரு நாயே, நீ நடந்துக்கல என்கிட்ட தப்பா அப்படின்னு எந்த ஒரு பெண்ணும் கேட்பா. ஆனா பார்வதி போய் பெட்ரூம்ல உட்காந்து ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு சிம்பத்தி கார்டை பிளே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இதெல்லாம் பார்வதி மேல இருக்கக்கூடிய சந்தேகத்தை பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு வலுப்பெற செய்திருக்கு. எப்படி இந்த திவாகரால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்ல அப்படிங்கிற விஷயத்த கமருதீன் கேமராக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணி அதை விஜய் சேதுபதி அவர்கள் வீக்கெண்ட் எபிசோட்ல எடுத்து பேசினாரோ, அதே போல இந்த வாரம் திவாகரு, சார் என்னால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னீங்கல்ல சார், இந்த கமருதீன் அப்படிங்கிறவன் விஜே பார்வதி கிட்ட சிறைக்குள்ள இருக்கும்போது சில்மிஷத்துல ஈடுபட்டிருக்கான் சார், அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத விசாரிங்க சார் அப்படின்னு கண்டிப்பாக இந்த திவாகர் விஜய் சேதுபதி முன்னாடி ஒரு கேள்வியை எழுப்புவான். அப்ப விஜய் சேதுபதி அவர்கள் கமருதீன் அப்படின்றவன் உண்மையிலேயே விஜே பார்வதி கிட்ட சிறைக்குள்ள சில்மிஷத்துல ஈடுபட்டானா இல்லையா அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய இடத்திற்கு தள்ளப்படுவார். அப்ப என்ன பண்ணணும், விஜய் சேதுபதி அவர்கள் சிறைக்குள்ள நடந்த அந்த விஷயத்த குறும்படமாக மக்கள்கிட்ட போட்டு காட்டணும். அப்பதான் மக்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். கமருதீனை வச்சு இந்த விஜே பார்வதி கேம் ஆடுறாங்களா, இல்ல விஜே பார்வதியை வச்சு கமருதீன் கேம் ஆடுறானா, இல்ல இவங்க ரெண்டு பேரை வச்சு சேனல் மக்கள் கிட்ட கேம் ஆடுதா அப்படிங்கிறது மக்களுக்கு அப்பட்டமாக தெரியும். அதுக்கு மக்களாகிய நீங்கள் இந்த வீடியோவை விஜய் சேதுபதி அவர்களுடைய கண்ணில் படும் வரை பகிரணும். அப்பதான் அவர் இதை பார்த்துட்டு, ஓ இப்படியெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கா, சரி இதை வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு அவரால் வர முடியும். சரி மக்களே, Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அண்ட் இந்த கமருதீன் பார்வதி விஷயத்துல அந்த சிறைக்குள்ள என்ன நடந்திருக்கும், யார் அத்துமீறி செயல்பட்டிருப்பா, பார்வதி கமருதீன் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மைதானா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. See you in the next video. Bye bye.